நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பற்றி இளையராஜா சொன்ன ஒரு சிறப்பான விஷயம். பஞ்சு அருணாச்சலம் கவரிமான் என்ற படத்தில் நடிக்க நடிகர் திலகத்தை ஒப்பந்தம் செய்தார். நடிகர் திலகத்தின் பாத்திர படைப்பை ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மனைவி சோரம் போகின்ற காட்சியை பார்க்கும் கணவனின் கேரக்டர். இளையராஜாவின் இசையில் முதன் முதலில் ஒரு தியாகராஜ கீர்த்தனை இடம்பெற்றது இந்த திரைப்படத்தில்தான். புரோவ பாரமா என்ற கீர்த்தனையை ஜேசுதாஸ் பாடியிருப்பார். சிவாஜி கணேசன் இந்த பாட்டுக்கு வாயசைத்து நடித்ததைக் கண்டு வியந்து போனார் இளையராஜா. ஆரம்பத்தில் ஜேசுதாஸ் ராகம் பாடி தாளம் ஏதும் இல்லாமல் திடீரென்று புரோவ பாரமா என்று தொடங்குமாறு பதிவு ஆகியிருந்தது. ராகம் பாடி புரோவ பாரமா தொடங்குவதற்கு இடையில் தாளத்தில் ஏதாவது வாசித்திருந்தால் நடிப்பவர்களுக்கு பாடல் தொடங்கும் இடம் சரியாக தெரிந்து வாயசைக்கலாம். ராகம் பாட வெறும் தம்புரா மட்டும் போய்கொண்டிருக்க அது எவ்வளவு நேரம் போகின்றது என்று கண்டுபிடித்து பாடல் ஜேசுதாஸ் குரலில் வரும் அந்த நொடியை எப்படியோ கண்டுபிடித்து சரியாக உச்சரித்து நடித்தார். இதை பாராட்டிய இளையராஜா நடிகர் திலகத்திடம் எப்படி செய்கின்றீர்கள் என்று கேட்டுவிட்டார். என்னை என்னடா நினைச்சிட்ட, சும்மா ஏனோ தானோன்னு சினிமாவுக்கு வந்தவன்னு நினைச்சியா? இதெல்லாம் முடியாட்டி ஏண்டா ஒருத்தன் நடிகனா இருக்கணும் என்று கேட்டார் சிவாஜி. இளையராஜா தெரிவித்த செய்தி இது.